திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
கை துன்பம் துடைப்பாய் போற்றி.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் Manikya vasagar.
Manikya vasagar
Manikya vasagar அருளி செய்த
எட்டாம் திருமுறை திருவாசகம்
திருவாசகம் என்னும் தேன். அந்த தேன்லேருந்து ஒரு துளியாக திருவெம்பாவை பார்த்துக்கிட்டு வரோம்.
ஏழாவது
அதில் இன்றைக்கி பதினைந்தாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கணும்னு இதை பார்த்து அவங்களும் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா நல்லா பாட ஆரம்பிச்சுக்குவாங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சுக்குவாங்க, இப்படிலாம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்குவாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாங்கள் தினந்தோறும் கோவிலுக்கு போய் மார்கழி பூஜையில் கலந்து எல்லாம் நாங்கள் பாடிட்டு திருமுறை, தேவாரம், திருவாசகம்லாம் பாடிட்டு வந்து தான் உங்களுக்கு வீடியோவை போடுவேன். அது மாதிரி நேரம் இருக்கிறவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் ஒரு பதிகமாவது பாடுங்க. அதுவும் இந்த மார்கழியில் திருவெம்பாவை எடுத்துக்கிட்டு போய் பாடுங்க. மனப்பாடம் பண்ண தெரிஞ்சவங்க பண்ணுங்க, இல்லையா படிச்சுட்டு வாங்க, எடுத்து வச்சுக்கின்னு படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வர்றது பாடணுன்றதெல்லாம் இல்லை, நமக்கு தெரிஞ்சது படிச்சுட்டு வாங்க.
திருவெம்பாவை புக்கு வாங்கிட்டார்.
படிக்க முடியலையே எனக்கு படிப்பு தெரியாதுன்றவங்க கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். Manikya vasagar
Manikya vasagar அருளி செய்த திருவெம்பாவை பாடல் பதினைந்து. ஓர் ஒருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்த அணையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
இதனை ஆறு ஒன்றாம் ஆட்கொள்ளும் வந்து
திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ பூண்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
ஏறும்
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
அவ்வப்போது எம்பெருமான் என்று சொல்லி சொல்லி நம் பெருமானின் பெருமையையே வாய் ஓயாமல் எப்போதும் உள்ளமெல்லாம் மகிழ சொல்லிக் கொண்டிருக்கிறாள்.
சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
எப்பொழுதும் விடாது வழிந்து கொண்டிருக்கும் தாரை தாரையான கண்ணீரில் தோய்ந்து இறைவனையே எண்ணி எப்போதும் அவனுடன் இருக்கும் இவள் இவ்வுலக நினைவுக்கே திரும்பவில்லை.
கண்ணீர்
வேறு தேவர்களை இவள் பணிவதில்லை.
இல்லை.
பேரரசனாகிய இறைவன்பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மையையும் அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தையும் வாயார பாடி கச்சை அணிந்த மார்பகம் உடைய பெண்களே, நாம் நேர்த்தியான மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுவோம் ஆடுவோம்னு சொல்கிறாரு.
இறைவனாய் ஆட்கொள்ளும் சிவபெருமான் திருப்பாதத்தையும் பாடி
பாருங்க, இது பூரா Manikya vasagar உடைய செயல். அவர் இறைவனை நினச்சி இப்படி தான் உருகி உருகி அழுதார். அதை நம்மளுடைய பெண்களை சொல்லி பாடுற மாதிரி நம்மளுக்கு பாடியிருக்காரு.
பாட மாதிரி பாடி
இது பூரா அவர் எப்படி உருகி அழுதாருன்றத அழகாக வெளிப்படுத்தியிருக்கார் பாருங்க. எம்பெருமான் என்று சொல்லி சொல்லி நம் பெருமானின் பெருமையே வாய் ஓயாமல் எப்போதும் உள்ளமெல்லாம் மகிழ சொல்லி கொண்டிருக்கிறார்.
என்று சொல்லி சொல்லி
அவர் வாய் ஓயாம சிவபெருமானியே சதா துண்டுறது தூங்குறது எல்லாமே அவரோட நினைப்போட தான். எப்பொழுதும் விடாது வழிந்து கொண்டிருக்கும் கா தாரை தாரையான கண்ணீர் தோய்ந்து அவர் அப்படிதான் அழுதார்.
கண்ணீரை
என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே நாதா நாதா நாதான்னு அப்படி அழுதாரு. கண்ணீரில் தோய்ந்து இறைவனையே எண்ணி எப்போதும் அவனுடன் இருக்கும் இவள் இவ்வுலக நினைவுக்கே திரும்பவில்லை. அவர் இந்த உலக நினைப்புக்கே இல்லை, சிவபெருமானையே நினச்சிட்டு இருந்தார். சிவபெருமானை மாத்திரம்தான் அவர் வழிபட்டார். மற்ற தெய்வங்களை அப்படி ஒரு தெய்வங்குதுன்னா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னார். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்கள் நெஞ்சும் அஞ்சேன். அந்த மாதிரி பொய் சொல்கிறவங்கள பார்த்தா கூட நான் பயப்பட மாட்டேன். மற்றும் ஒரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் நான் பயப்படுறேன் அப்படின்ட்டு சொல்லுவார். அந்த மாதிரி இதில் அவருடைய உணர்வுகளை கொட்டி எழுதியிருக்காரு. அப்படி ஒரு பாடல். வேறு தேவர்களை இவள் பணிவதில்லை, பேர் அரசனாகிய இறைவன் பால்.
பணிவன் இவ்வாறு
அரசனுக்கெல்லாம் அரசன், பேர் அரசன், பேர் அழகன், ஒரு அப்படி ஒரு செம்பர் ஜோதி அவர் எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. அதில் பேர் அரசனாகிய இறைவன் பால் இவ்வாறு பித்து பிடிக்கும் தன்மை, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கிறாவ அப்படின்றத சொல்கிறாரு. அவர் அப்படி தான் இருந்தார். அவ்வாறு செய்து ஆட்கொள்ளும் வல்லவராகிய சிவபெருமானின் திருப்பாதத்தையும் வாயார பாடி நாம் இந்த மலர் நிறைந்த நீரில் நம்ம குளிச்சு எழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நீரில் நீராடுவோம், மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுவோம் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. வாங்க இப்போ நம்ம மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவால் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணிவா பேரறையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ பூன்முளையிர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றும் நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவ பூன்முளையிர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நேரம் இருக்கிறவங்க ராகமாக பாடுங்க, நேரம் இல்லாதவங்க இது போல் படிச்சுட்டு போங்க. இந்த மாதிரி தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக போய் மார்கழியில் சிவபெருமானுக்கு பாடிட்டு வாங்க. உங்களுடைய வருத்தங்கள்லாம் தீர்ந்து தேவையெல்லாம் பூர்த்தியாகும். என்ன நடக்கணும் ஏது வேணும் அப்படின்றதெல்லாம் நம்ம கேட்காமையே அருள் பாலிக்கக்கூடிய நம்ம அப்பன் எப்படியெல்லாம் ஆட்கொண்டிருக்கார் பாருங்கள். ஒவ்வொரு அடியார்களும் அவங்களுடைய விதத்தை சொல்லும்போது அப்படி நம்மளுக்கு சந்தோஷம் வருது. அவர் சொல்கிறது உண்மையான உண்மை. நான் என்ன அனுபவித்தேன் ஏது அனுபவிச்சேன்றதெல்லாம் சொல்கிறதுக்கே இல்லை. இவங்க அனுபவித்து எழுதுன பாட சொல்லவே எனக்கு இவர் சொன்ன மாதிரி தான் வந்து கொட்டும் கண்ணில் கண்ணீர். கண்ணீரில் தோய்ந்து இறைவனையே எண்ணி எப்போதும் அவனுடன் இருக்கும் அப்படின்னுட்டு இவள் இவ்வுலக நினைவுக்கே திரும்புவதில்லை. கோயிலுக்கு போயிட்டேன்னா அப்படியே எங்கள் அப்பா மேலே இருந்து அந்த கண்ணு திரும்பாது, அப்படி இருக்கும். நாம் என்னெல்லாம் கேட்கலான்னு போவோம், அதெல்லாம் எந்த ஞாபகமும் நம்மளுக்கு வராது. நம்ம அவரை பார்த்த பிறகு இது ஓணும் அது ஓணுன்றதெல்லாம் கேட்கவே ஞாபகத்துக்கு வராது. அதுதான் அதுதான் நான் நினச்சிக்குவேன். படைத்து காத்து அழித்து அருளி மறைத்து இப்படியெல்லாம் பண்ணக்கூடியவர் இல்லையா? நம்ம கேட்கலான்னு நினைக்க போகும்போது எல்லாத்தையும் மறைச்சிடுவார். என்ன நீ கேட்க வந்த, நான் கொடுக்க வேண்டியதை கொடுப்பேன் போ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு என்ன கேட்கணும் என்ன போகணுன்றது நமக்கு அந்த கவனத்திலேயே வராது. அப்புறம் வந்த பிறகு ஐயோ நம்ம இப்படி நினச்சோமே அது கேட்கவே இல்லையே அப்படின்னுட்டு, நீ கேட்காமையே நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னுட்டு, நீ எப்படி இருக்கிறேன்றதை நான் பார்க்குறேன் அப்படின்னு நம்மளை பார்ப்பார். நாங்கள் தினந்தோறும் போயிட்டு தேவாரம் திருவாசகம் பாடுவோம். அதுக்கப்புறம் கடைசியாக நாங்கள் பூஜை பண்ணும்போது திருவெம்பாவையெல்லாம் பாடி முடித்து திருப்பள்ளி வச்சு பாடி ஆரத்தி பார்த்துட்டு தான் வருவோம். விடிய காலையில் எழுந்து நாலு மணிக்கெலாம் எழுந்து வேலையை முடிச்சுட்டு நான் பூஜை வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போவோம். இந்த மாதிரி முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்கள வற்புறுத்தலை. முடியாதவங்க வீட்டில் இருந்து விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. இல்லை என்னால் அது கூட முடியாது, புக் எடுத்து வச்சுன்னு பாடுங்க, எனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு இல்லை. புக் எடுத்து வச்சுன்னு காலையில் ஒரு பதிகமாவது பாடி இறைவனை மனமாற வேண்டிக்குங்க. இதுவே நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.